ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணிடக்கூடாது, ஃபுட்டு வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு ஒரு ரீசனுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க என்னாச்சுன்னு பார்க்கலாமா? நான் வந்து இன்றைக்கி சேமியா எக் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்ததே. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், எப்போ பாரு ஒரே ஸ்டைலில் சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணதான் இந்த சேமியா நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லி தான் நான் இதை வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்ததே. பிரியாணி வந்து நம்ம எப்படி செய்வோமோ அது மாதிரி one by one step by ஸ்டெப்பாக வந்து நான் எல்லாமே போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஆல்மோஸ்ட் இது வந்து டன் ஆயிடுச்சு. நீங்கள் நினைக்கலாம் சேமியா நார்மலாக கிண்டினாலே குழஞ்சி போயிடும், இதில் பிரியாணி வேறு பண்ணுனா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே வாங்குகிற சேமியா வந்து கொஞ்சம் நல்லா ஹார்டாக திக்காக தான் இருக்கும். ஸோ ஒரு விசில் விட்டு நம்ம எடுக்கும்போது இது நல்லா சூப்பராக வெந்து நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த ரெசிபி நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பித்தது. நான் வந்து எல் ஃபுட்டு வந்து ஃபுல்லாக டன் ஆயிருச்சு, ஆல்மோஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சேமியாவை போட்டுட்டு நம்ம எக்கு தான் உடச்சி ஊற்ற போகிறோம். அந்த எக்கு உடச்சி ஊற்றும் போது தான் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அந்த எக்கை வந்து பவுலில் இதுலேயே ஊற்றி செக் பண்ணாமல் நான் ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபுட்டில் உடச்சி ஊற்றிட்டேன். ஃபஸ்ட் எக் ஊற்றும் போது நல்லா தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட் எக் வந்து டேஸ்ட்டுக்காக கிளறி விட்டுட்டேன். செகண்ட் எக் வந்து ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஊற்ற போகும்போது தான் தெரியுது அந்த எக்கு ஃபுல்லாக அப்படியே கெட்டு போயிருச்சு. அப்போ நம்மளுடைய ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. கெட்டுப்போன எக்கை ஊற்றின ஃபுட்டு நம்ம சாப்பிடவே முடியாது. இப்போ இந்த ஃபுட்டு எப்படின்னா ஆல்மோஸ்ட் டன் ஆயிடுச்சு. ஒரு விசில் விட்டு எடுத்தால் நம்ம சாப்பிட்றலாம். பட் இந்த ஸ்டேஜில் இந்த எக்கு ஊற்றி அந்த ஃபுட்டே ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இந்த தப்பை பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எப்போவுமே எக்கு உடச்சி ஊற்ற போகிறீங்க அப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் எக்கை உடச்சி ஊற்றி நீங்கள் செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செக் பண்ணி அந்த எக்கு நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபுட்டில் சேருங்க. இனிமேல் இந்த மிஸ்டேக்கை நான் பண்ண மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கவனமாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.